Hi friends, இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சூப்பரான ஒரு பூர்ண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இந்த கொழுக்கட்டை வந்து ஈஸியாக டக்குன்னு செய்கிற மாதிரி ஈஸியாக இருக்கும். எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நெய் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா எல்லா மாவுலையும் படுற மாதிரி பிசறி விட்டுக்குவோம். இந்த நெய் சேர்த்து பிசையும் போது மாவு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். மேல் மாவு இந்த சு நல்லா தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டி விட்டுக்குவோம். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நல்லா கையில் பிசைஞ்சுக்கணும். மேல் மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி வச்சுட்டு பூர்ணம் ரெடி பண்ணிக்குவோம். சட்டி சூடாயிருக்கு. ஒரு நெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஒரு கப் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை வந்து லேசாக வதக்கிக்குவோம். நெய்யில் வதக்கிட்டு அதை சேர்த்தோம்னா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த நெய்யில் வதக்கும்போது அந்த தேங்காயோட வாசம் சூப்பராக இருக்கும். நெய்யும் தேங்காயும் சேரும்போது ரொம்ப நேரம் வதக்க வேணாம், ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு எடுத்துக்கலாம். அந்த வாசம் வரும்போது எடுத்து வச்சுக்குவோம். வறுபட்டுருச்சு, இப்போ எடுத்துக்குவோம். தேங்காய் இந்த மாதிரி நெய்யில் வதக்கும்போது சீக்கிரம் கெட்டும் போகாது. அதே சட்டியில் முக்கால் கப் அளவுக்கு ச வெல்லம் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்குவோம். தண்ணி வந்து கொஞ்சமாக அரை கப்பை விட கம்மியாக சேர்த்துக்கிறேன். வெல்லம் கரையட்டும். பாகெல்லாம் பாகுபதம்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. எனக்கு வந்து மண் கல் எதுவுமே இல்லை, சுத்தமான வெல்லமாக இருந்துச்சு. அதனால் நான் வடிகட்டலை. உங்களுக்கு தூசி எதுவும் இருந்துச்சுன்னா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த தேங்காய் வதக்கி வச்சுருக்க தேங்காயை அதில் சேர்த்துக்குவோம். இதை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த தேங்காயெல்லாம் வெந்து தண்ணி கொஞ்சம் வற்றி வர வரைக்கும் கிண்டி விடணும். இதில் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு கம்மியாக ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன் வாசத்துக்கு. ஏலக்காய் பொடி இல்லைன்னா ஏலக்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க தட்டிட்டு. இல்லை ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். எந்த ஸ்வீட் செஞ்சாலுமே ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்துக்கிட்டா இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கும். இந்த அளவுக்கு கெட்டியானா போதும். இதுக்கு மேலே இன்னும் கெட்டியாகக்கூடாது, ஏன்னா ஆறுனா இன்னும் கெட்டியாயிரும். அதனால் எடுத்து ஆற வச்சுக்குவோம். இந்த அளவுக்கு ஒட்டாமல் ஒரு சேர்ந்தா மாதிரி இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்குவோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டு இப்போ மாவு ரெடி பண்ணிக்குவோம். இந்த மாதிரி அச்சு இருந்துச்சுன்னா அதில் நெய்யாதும் எண்ணெயாவது தடவிக்கணும். நல்லெண்ணெயாவது தடவிக்கிட்டு இந்த மாவை எடுத்து கொஞ்சமாக உருட்டிக்கணும்.
உள்ளே வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். எல்லா சைடும் படுற மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கணும். இந்த உருண்டை எடுத்து இதுக்குள்ளே வச்சிடணும். வச்சுட்டு இந்த மேல் மாவு கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி மூடி வச்சு மூடிட்டு இப்போ எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எடுத்தால் கரெக்டாக அச்சு வந்துடும். அச்சு இல்லாமல் செய்யணும்னா கையில் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நல்லா மாவு வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி செய்யணும். இந்த மாதிரி வந்துடும். இதில் இந்த பூர்ணத்தை எடுத்து உள்ளே வச்சுட்டு இப்படி மேலே எடுத்து மூடிடும். அச்சு இல்லைன்னா இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லா பூர்ணத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ வேக வச்சு எடுத்துக்குவோம். இட்லி சட்டியில் தண்ணி சூடாயிருச்சு. இதை வந்து எடுத்து வச்சுக்குவோம். மூடி வச்சுருவோம், வேகட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். வெந்தோடனே பாப்பா எடுத்து கொழுக்கட்டை வெந்துருச்சு, எடுத்துக்குவோம். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. ஈஸியாக செஞ்சிடலாம் டக்குன்னு. இது வந்து தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை. ஏற்கனவே நம்ம சேனலில் கடலைப்பருப்பு பூர்ண கொழுக்கட்டை செஞ்சுருக்கு, பிடி கொழுக்கட்டையும் செஞ்சுருக்கேன். நம்ம சேனலில் இருக்குது, உங்களுக்கு வேணால் போய் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.